Hello friends, welcome to Vinu Garden. இந்த லாங் வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ரோஸ் பிளான்ட்டோட க்ரோத்து தான் பார்க்க போகிறீங்க. அதை நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது ரொம்பவே ஒரு சின்ன பிளான்ட்டை தான் வாங்கிட்டு வந்தேன். ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிற ரேட்டில் தான் அந்த பிளான்ட்டை வாங்கிட்டு வந்தேன். அது என்ன வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் தான். Pink colour, light pink. இது அரபிக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஸ்டார்டிங்கில் நான் வைக்கும் போது சுத்தமாகவே வந்து பூக்காமல் தான் இருந்தது. ஒரு சின்ன மொட்டு கூட இல்லாமல் தான் இருந்தது. நர்சரியில் இருந்து அந்த ரெண்டு மூணு மொட்டு மலர்ந்ததோடு சரி, அதுக்கப்புறம் எந்த பூவுமே இந்த செடியிலேருந்து வரவே இல்லை. அதுக்கப்புறம் நான் கொடு கொடுத்த ஃபர்டிலைசர்ஸில் நல்லாவே அதோட க்ரோத் என்னால் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கொத்து கொத்தாக மொட்டுக்களும் பூக்களும் பூக்க ஆரம்பித்தது. எந்த மாதிரியான ஃபர்டிலைசர்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நம்ம சேனலில் ஒரு ப்ளேலிஸ்ட்டாகவே கொடுத்துருக்கேன். ஃபர்தராக என்னென்ன ஃபர்டிலைசர்ஸ் தருவேன் அப்படிங்கிறதையும் நம்ம சேனலில் மறக்காமல் நான் அப்டேட் பண்ணுவேன். இதோட க்ரோத்தை உங்களுக்கு நல்லாவே வீடியோ எடுத்து காமிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை பர்டிகுலராக தனியாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது ஃபர்டிலைசருக்கான வீடியோவும் இல்லை, டெரஸ் கார்டன் அப்டேட் வீடியோவும் கிடையாது. அதுலேருந்து தனித்துவமான ஒரு வீடியோ தான். இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு இதிலே வந்துட்டு ஒரு இருபது மொட்டு போல் வச்சுருக்கு. டெய்லியும் எனக்கு இதுலேருந்து ஒரு நாலஞ்சு ரோஸ்னால் கரெக்டாக பூத்துடுது. நம்ம ரெண்டு நாள் விட்டோம்னா அதே கீழே உதிர்ந்துடும். அதனால் உங்களுக்கு மறக்காமல் கரெக்டாக பூவை பறிச்சிடுங்க. அது உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் இது எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கு அப்படின்னு. உண்மைக்குமே இந்த செடி எந்த ஹைட்டில் இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்டார்டிங் நான் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்த பிளான்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு வீடியோவை போட்டிருப்பேன். அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பிளான்ட் எவ்வளோ சின்னதாக இருக்குது, நான் சொல்கிறது எவ்வளோ அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு இந்த க்ரோத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபர்டிலைசர்ஸ்லாம் எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Vinu Garden சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.